சுக்ரன் படத்துல தளபதி விஜய் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார். இந்த ஹீரோ வந்துட்டு சூசைட் பண்ண போகும்போது ஒரு டைலாக் சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒரு ரேஸ்ல நீ ஓடுற, உன் கூட ஒரு 8 பேர் ஓடுறாங்கன்னு வச்சுக்கோ, நீ மட்டுமே ஜெயிக்கணும்னு நினைச்சு ஓடுன அப்படின்னா நீ ஜெயிப்ப, பக்கத்துல இருக்கிறவன் ஜெயிச்சிருவானு நினைச்சாலே நீ தோத்துருவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த தாட், அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் தான் வந்துட்டு நம்ம செயல்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை மட்டுமே நீங்க நினைச்சிட்டு பண்ணணும். அவன் பண்ணிடுவான், இவன் பண்ணிடுவான், இவன் என்னோட பெட்டரா பண்ணிடுவான், அந்த மாதிரிலாம் நினைச்சீங்க அப்படின்னா நம்ம செய்யற செயல் வந்துட்டு சரியா முடியாது. அதனால நீ பண்றது யார் எப்படி பெஸ்டா கொடுக்குறானோ அவன் அப்படி பெஸ்டா கொடுக்குறானோ அதெல்லாம் இல்லை, உனக்கு வந்துட்டு அந்த சமயத்துல இதுதான் தோணுச்சு அப்படின்னா அதை பண்ணிரு. ஆனா டபுள் மைண்டடா இருந்தா மட்டும் யாரும் எதுவும் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏன்னா இப்போ ஒரு விஷயம் தொடங்கும் போது 2 மைண்டடா இருக்கு அப்படின்னாலே அதுல ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லைன்னு அர்த்தம். ஸோ சிங்கிள் மைண்டடா ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா அதை பண்ணிருங்க, என்ன ஆனாலும் சரி பண்ணிருங்க, ஓகேவா? அது மேபி.